வணக்கம் வியூவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நண்டு ஃப்ரை பண்ண போகிறேன். அடுப்பில் தான் நான் செய்ய போகிறேன். மண் சட்டி வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம் வாங்க.
மண்ணை ஒட்டி வைக்கணும்.
தாளிப்புக்கு எண்ணெய் இருக்குது, சோம்பு இருக்குது, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குழம்பு தூள் இருக்குது, மஞ்சள் தூள் இருக்குது, கருவேப்பிலை, கல்லுப்பு. இது வந்து அரவை வந்து தேங்காயும் சோம்பு பூண்டும் பச்சையாகவே அரைச்சிருக்கேன். நண்டு க்ளீன் பண்ணியிருக்குது. எண்ணெய் விட்டாச்சு. தாளிப்புக்கு கருவேப்பிலையும் சோம்பும் போடுவோம். கல்லுப்பு போட்டால் நல்லா வணங்கும். நல்லா வணங்கிட்டுப்பா. இந்த அளவுக்கு தான் நான் காரத்தூள் போடுறேன். குழம்பு தூள் தான் அது. நல்லா வணக்குவோம். மஞ்சத்தூளும் போட்டேன். நல்லா வணக்கிட்டு நல்லா போடுவோம். நல்லா வணக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாற நல்லா வணங்கிடட்டும். லைட்டாக தண்ணி விட்டுக்குவோம். வேகட்டும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அரைச்ச அரவையை ஃபுல்லாக போட்டுருவோம். இப்போ வந்து நண்டு நல்லாவே வரு வெந்துருச்சு. கலர்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா ஒரு பச்சை வாடை போக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். என்னோடய கைப்பக்குவத்தில் நண்டு டேஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டேன். சாப்பிட்லாம். சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.